சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தோட சிறப்புகள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். திருவண்ணாமலையில ஏற்றப்படுற கார்த்திகை தீபத்தை நேர்ல பார்க்கறவங்களோட இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் முக்தி கிடைக்கும். தீபத்தன்னைக்கு மலையை பார்த்து நமசிவாயான்னு சொன்னா அந்த மந்திரத்தை மூன்று கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். தீபம் ஏற்றப்படுறப்போ மலைக்கு உள்பகுதியிலையும் பூஜைகள் நடக்கும் ஒளி கெட்டதா ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல அருளாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அதை பார்த்து வணங்கினபடி கிரிவலம் வந்தா அந்த ஜோதியோட கதிர்கள் நம்ம உடம்புல பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும்ன்றது ஐதீகமும் கூட. தீப திருநாள்ல ஐந்து தடவை மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரி அதுல இருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மலை மீது தீபம் ஏற்றப்படுறப்போ தீப மங்கள ஜோதி நமோ நமன்ற பாடலை பாடி வழிபட்டா வாழ்க்கையில மங்களம் பெருகும். தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலைய பஞ்ச மூர்த்திகளும் வலம் வர்றது மிக சிறப்பானதா நடைபெறுது. கார்த்திகை தீபத்தை பாக்குறதுக்காக சித்தர்கள் வருவாங்கன்றது நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றுற கொப்பரையில நெய்யில சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுறதா சொல்றாங்க. இதனால தீபத்திலிருந்து வெளிப்படுற புகை தீய சக்திகளை அழிப்பதா கருதப்படுது. மலை சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டது. கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் பாதையும் இருக்கு. மலை ஏற சுமார் நான்கு மணி நேரம் ஆகும். கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவ ஜோதி, பரஞ்சுடர்னு பெயர்கள் உண்டு. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்களும் கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படும் கொப்பரை சுமார் இரண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றுவார்கள். சிவபெருமான் கார்த்திகை தீப திருநாளில் அக்னி நடனம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நடனத்திற்கு முக்தி நடனம் என்று பெயர். கார்த்திகை தீபம் தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவார்கள். ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் பழக்கம் இல்லை. தீப நாளில் மலை மேல் தீபம் காண முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோரின் வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதே இல்லை. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது. இங்கு ஏற்றப்படும் தீபம் உலகத்தையெல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் உணர்த்துகிறது.
கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள். பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தையும் ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்வைத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம். இதை சொல்லியிருப்பவர் ரமண மகரிஷி. பஞ்சபூத தலங்களுள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக இருக்கிறது. தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.